காரசாரமாக உணவு உண்டபின் ஒரு டம்ளர் மோர் அருந்தினால் உணவின் கடுமையினை நீக்கிவிடும். ஒரு மனிதனுக்கு நாளொன்றுக்கு தேவைப்படும் கால்சியத்தை 4 கப் மோர் அருந்தினால் அதன் மூலம் கிடைத்துவிடும். மோர் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பினை குறைக்கின்றது. இரத்த அழுத்தம் சீராயிருக்க உதவுகின்றது. புற்றுநோயை தவிர்க்கின்றது. உடலில் உள்ள நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்ளும். அடிக்கடி நெஞ்செரிச்சலால் அவதிப்படுபவர்கள் மோரை அன்றாட உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் மோரில் இஞ்சி சாறு சேர்த்து கலந்து உணவில் பயன்படுத்துவது உடலுக்கு மிகுந்த நற்பலனை தரும். உணவு ஜீரணமாவதற்கு மோர் பெரிதும் உதவுகின்றது. ஏப்பம் வராமல் தடுக்கிறது. உணவு உண்டபின் மோர் குடிக்கும் பொழுது நெய், வெண்ணெய், ஆலிவ் எண்ணெய் இவற்றினை உணவு குழாயிலிருந்து கழுவி எடுத்து விடுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்கின்றது. நல்ல தூக்கத்தை தருகிறது. ஹார்மோன்கள் சீராக வேலை செய்ய உதவுகிறது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.